இலங்கை போலீஸ், இந்தோனேஷிய போலீஸ் மற்றும் சர்வதேச போலீசாரின் கூட்டிணைந்த நடவடிக்கையின் மூலம் கெஹல்பத்தரே பத்மே, கமாண்டோ சலிந்த உட்பட பாதாள உலக குழு குற்றவாளி கும்பலின் உறுப்பினர்கள் ஆறு பேர் இந்தோனேஷியாவில் சில நாட்களுக்கு முன்னர் கைது செய்யப்பட்டனர். இலங்கையில் ஹெரோயின், ஐஸ் உள்ளிட்ட போதைப்பொருள் விநியோகம் உட்பட சமீபத்திய நாட்களில் நாட்டில் நடந்த மித்தெனிய அருண என்கிற கஜ்ஜா, கொழும்பு உயர்நீதிமன்ற வளாகத்தில் கொலை செய்யப்பட்ட கனேமுல்ல சஞ்சீவ உள்ளிட்ட பல கொலைகளுடனும் இவர்கள் தொடர்புடையவர்கள். துபாய், இந்தோனேஷியா போன்ற நாடுகளிலிருந்து இலங்கையின் குற்றச் செயல்களை இயக்குதல், சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல் விடுத்தல், சமூக ஊடகங்களில் திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்கள் தொடர்பான அறிவிப்புகள் வெளியிடுதல் வரை அவர்களின் குற்றச் செயல்கள் அதிகரித்திருந்தன. கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட கும்பல் கைது செய்யப்பட்ட பின்னர் நடத்தப்பட்ட விசாரணைகளில் அண்மையில் நாட்டில் நடந்த கொலைகள் மற்றும் அவர்கள் நடத்தி வரும் ஐஸ், ஹெரோயின் உள்ளிட்ட பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல் குறித்து பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிப்படுத்தப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் நுவரெலியா பகுதியில் இயங்கி வந்த ஐஸ் போதைப்பொருள் உற்பத்தி தொழிற்சாலையை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். மித்தெனிய பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஐஸ் போதைப்பொருள் தயாரிக்க பயன்படுத்தப்படும் ஐம்பதாயிரம் கிலோ மூலப்பொருட்களை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த மூலப்பொருட்கள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த காணி தொடர்பாக இப்போது பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது sri lanka பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி சபை உறுப்பினருக்கு சொந்தமான காணி என்பது தெரிய வந்துள்ள நிலையில் இதுவரை நடந்து வரும் போதைப்பொருள் விநியோகத்தில் அரசியல்வாதிகள் மற்றும் அரசியல் குழுக்கள் தொடர்பு பட்டிருப்பது பொதுமக்களுக்கு முன்பாக அம்பலமாகியுள்ளது. இதேபோல் மித்தெனிய பகுதியில் அருணா எனப்படும் கஜ்ஜா மற்றும் அவரது இரு குழந்தைகளின் கொலை குறித்தும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. அதேபோல் கடந்த காலங்களில் பாதாள உலக உறுப்பினர்கள் பல அரசியல்வாதிகளுடன் தொடர்புகளை பேணியது பற்றிய செய்திகளை அனைவரும் அறிவர். பாதாள உலகம், அரசாங்க அதிகாரம் மற்றும் பாதுகாப்புத்துறையின் ஊழல் நிரம்பிய அதிகாரிகள் ஒரே நோக்கத்துக்காக செயல்பட்ட குழுக்களாக மாறியிருந்தன. பல ஆண்டுகளாக நிலவிய அரசாங்கங்களின் ஆதரவை பெற்று வளர்ச்சியடைந்த குற்ற கும்பல் இப்போது செயலற்ற நிலையை அடைந்துள்ளது. இதன் காரணமாக குற்ற கும்பல்களிடையே மோதல்கள் அதிகரித்துள்ளன. அவர்களின் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பில் பிரச்சினைகள் ஏற்பட்டுள்ளன. தற்போதைய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அரசாங்க தரப்பின் அரசியல்வாதிகளுடன் குற்ற கும்பல் இதுவரை பேணி வந்த உறவுகள் முறிந்துள்ளன. அத்துடன் போதைப்பொருள் மற்றும் குற்றச் செயல்களுடன் தொடர்புடைய பாதுகாப்புத்துறையின் ஊழல் அதிகாரிகள் மீதும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
வெலிகம டபிள்யூ பிப்டீன் ஹோட்டலில் நடந்த சம்பவத்திற்காக முன்னாள் போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்பட்டமை, கடத்தல் குற்றச்சாட்டின் கீழ் முன்னாள் கடற்படை தளபதி கைது செய்யப்பட்டமை, சட்டவிரோத புதையல் அகழ்வு குற்றச்சாட்டின் கீழ் கொழும்பு சிரேஷ்ட உதவி போலீஸ் மா அதிபர் கைது செய்யப்பட்டமை சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பங்களாக குறிப்பிடலாம். மக்கள் எதிர்பார்த்த வகையில் இப்போது சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டு வருகிறது. அரசியல் பாதுகாப்பு பெற்றிருந்த பாதாள உலக குழுக்களுக்கு எதிராக போலீஸ் சட்டத்தை நடைமுறைப்படுத்தி வருகிறது. அத்தகைய சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட சந்தர்ப்பமாக கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட கும்பலின் கைதை குறிப்பிடலாம். இந்த கைது செயற்பாடுகள் உணர்த்துவது ஒன்றுதான், அது தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் சட்டத்தின் ஆட்சி வலுப்பெற்றிருக்கிறது என்பதாகும்.